மடப்புரம் அஜித்குமார் லாக்கப் கொலை வழக்கு விசாரணையை CBI-க்கு மாற்றி உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதிகள் ஆணை பிறப்பித்திருக்கின்றனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது தலைமை செய்தியாளர் விக்னேஷ் இணைப்பிலிருக்கிறார். விக்னேஷ், இது குறித்த விரிவான தகவல்கள்.
வணக்கம் அபிராமி. சிவகங்கை மாவட்டம் மடப்புரம் கோவிலில் காவலாளியாக பணியாற்றி வந்த அஜித்குமார் காவலர்கள் தாக்கியதில் மரணமடைந்த செய்தி என்பது தமிழகம் முழுவதும் மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த வழக்கினுடைய விசாரணை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் நடைபெற்று வந்த நிலையில் நீதிபதிகள் உத்தரவின் அடிப்படையில் மதுரை மாவட்ட நீதிபதி தலைமையில் ஆணையம் மாதிரி அமைக்கப்பட்டு அந்த நீதிபதி பல்வேறு இடங்களுக்கு சென்று விசாரணை நடத்தியிருக்கிறார். குறிப்பாக அஜித்குமாரினுடைய தாய், அண்ணன் மற்றும் அவர்களுடைய உறவினர்கள், அஜித்குமார் மீது தாக்குதல் நடைபெற்றதாக கருதப்படக்கூடிய இடங்கள், காவல் நிலையம், காவலர்கள் என பல்வேறு தரப்பினரிடம் விசாரணை மேற்கொண்டு விசாரணை அறிக்கையை இன்றைய தினம் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருக்கிறார். அவ்வாறு தாக்கல் செய்யப்பட்டிருக்கக்கூடிய அறிக்கையின் அடிப்படையில் நீதிபதிகள் பல்வேறு உத்தரவுகளை தற்போது பிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த வழக்கினுடைய சாட்சிகளுக்கு முழு பாதுகாப்பு வழங்க உத்தரவிடப்படும் என்ற ஒரு தகவலையும் நீதிபதிகள் தெரிவித்திருக்கிறார்கள். திருப்புவனம் மடப்புரம் கோவில் காவலாளியான அஜித்குமாரினுடைய கொலை வழக்கு CBI-க்கு மாற்றியும் நீதிபதிகள் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்கள். மாவட்ட நீதிபதி விரிவான அறிக்கையை தாக்கல் செய்திருக்கக்கூடிய சூழலில் அந்த அறிக்கையின் மூலமாக இந்த நீதிமன்றம் கவனமாக பார்த்ததில் அதில் விதிமீறல்கள் இருப்பதும் குற்றம் நடந்ததற்கான முகாந்திரமும் இருப்பது தெரிய வந்திருப்பதாக நீதிபதிகள் தெரிவித்திருக்கிறார்கள். பல்வேறு உத்தரவுகளை பிறப்பித்திருக்கக்கூடிய நீதிபதிகள் பல்வேறு காட்டமான கேள்விகளையும் தமிழக அரசை நோக்கி எழுப்பியிருக்கிறார்கள். குறிப்பாக அஜித்குமாரினுடைய காவலர்களால் அடித்து கொலை செய்யப்பட்ட அஜித்குமாரினுடைய சகோதரருக்கு ஆவின் பணி நியமனம் வழங்கப்பட்டிருக்கக்கூடிய சூழலில் அவரது தாயாருக்கு என்ன நிவாரணம் வழங்கப்பட்டிருக்கிறது என்ற ஒரு கேள்வியையும் எழுப்பியிருக்கிறார்கள். ஏற்கனவே சாத்தான்குளம் தந்தை மகன் காவல் மரண வழக்கு என்பது CBI-க்கு மாற்றப்பட்டிருக்கக்கூடிய சூழலில் அந்த வழக்கினுடைய விசாரணை தாமதமாக இருப்பதாகவும் அதே தாமதம் இந்த வழக்கில் இருக்கக்கூடாது எனவும் மனுதாரர்கள் நீதிமன்றத்தில் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். இந்த நீதிமன்றம் அஜித் மரண வழக்கினுடைய விசாரணையை முழுமையாக கண்காணிக்கும் எனவும் மாவட்ட கூடுதல் நீதிபதி பாதி விசாரணையை முடித்து இருக்கக்கூடிய சூழலில் மீதி விசாரணையை CBI முடிக்கும் என்ற ஒரு உத்தரவாதத்தையும் நீதிபதிகள் வழங்கியிருக்கிறார்கள். சாத்தான்குளம் வழக்கு, ஸ்டெர்லைட் வழக்குகளில் CBI விசாரணை தாமதமாகவும் வழக்கறிஞர்கள் தங்களுடைய தரப்பு வாதங்களை தொடர்ந்து முன்வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் நிகிதா கொடுத்த புகார் வழக்கையும் CBI-க்கு மாற்ற வேண்டும் எனவும் மனுதாரர்கள் வாதத்தை முன்வைத்திருக்கிறார்கள். மேலும் இந்த வழக்கினுடைய சாட்சிகளுக்கு முழு பாதுகாப்பு வழங்குவதற்கு தேவையான உத்தரவையும் தற்போது நீதிபதிகள் பிறப்பித்திருக்கிறார்கள். குறிப்பாக ஒரு வாரத்தில் CBI விசாரணை அதிகாரிகள் வழக்கினுடைய விசாரணைக்கு எடுக்க வேண்டும் எனவும் உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதிகள் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்கள். சட்டவிரோத காவல் மரண அடிப்படை உரிமைக்கு எதிராக உயிரிழந்தவருடைய சகோதரர் அரசு வேலை வழங்கப்பட்டாலும் அவருடைய தாயாருக்கும் இழப்பீடு வழங்க வேண்டும் என்ற ஒரு உத்தரவையும் நீதிபதிகள் பிறப்பித்திருக்கிறார்கள். சிபிஐ தரப்பிடம் அனைத்து அறிக்கைகளையும் நீதிமன்ற பதிவாளர் வழங்க வேண்டும் எனவும் இந்த விசாரணை நீதிமன்றம் கண்காணிக்கும் என்ற ஒரு தகவலையும் நீதிபதிகள் இன்றைய தினம் இந்த உத்தரவின் வாயிலாக தெரிவித்திருக்கிறார்கள். அஜித் குமாரோடு அருண், நவீன், பிரவீன் ஆகியோரும் தாக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழலில் மனுதாரர் அறிவியல் பூர்வ ஆய்வுகளுக்கு உட்பட்டு அனைத்து ஆய்வில் முறையாக செய்யப்பட்டுள்ளன, சாட்சிகளுக்கு முறையான பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்ற ஒரு உத்தரவையும் நீதிபதிகள் பிறப்பித்திருக்கிறார்கள். மாவட்ட நீதிபதியினுடைய அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. வழக்கினுடைய விசாரணை வெளிப்படைத்தன்மைக்காக மனுதாரர் தரப்பு வழக்கறிஞர்கள் அதனை பதிவாளர்கள் மூலமாக பெற்றுக் கொள்ளலாம் என்ற ஒரு தகவலையும் நீதிபதிகள் இந்த வழக்கினுடைய விசாரணையில் வலியுறுத்தியிருக்கிறார்கள். அபிராமி.
முழு விவரங்களுக்கு நன்றி விக்னேஷ்.